ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒவ்வொரு மாதமும் மாதாந்திர கருத்தரங்கம் திருச்செங்கோடு ஆயிரவைசியர் மண்டபத்தில் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மாதமும் 34வது ஜோதிட கருத்தரங்கம் நடைபெற போகுது. இதில் கலந்துக்கிற எல்லாருக்கும் 250 கோல்டன் விதிகள் இலவசமாக கொடுக்க போகிறோம். அதில் சில டிப்ஸை தான் நான் இன்னைக்கு ஷார்ட்ஸில் வந்து பேச போகிறேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் கிரக சேர்க்கை வந்து ரொம்ப பலமாக வேலை செய்யும். அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாய் சந்திரன் சேர்க்கை யாருக்காவது இருந்தால் அவங்க எந்த மாதிரியான கோயிலுக்கு போனால் நன்மை நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வயலூர்ல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போனால் ரொம்ப சிறப்பான நன்மை வந்து நடக்கும். வயல் பகுதி அப்படிங்கிறது சந்திரனை குறிக்கும், முருகன் அப்படிங்கிறது செவ்வாயை குறிக்கும். சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க திருச்சியில இருக்கக்கூடிய வயலூர் முருகனுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. அந்த சந்திரன் செவ்வாய் 6, 8, 12 இல்லாமல் இருக்கணும். மற்ற பாவங்கள் அமரும் போது போறவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதிரியான கோல்டன் விதிகளை உங்களுக்கு அந்த மீட்டிங்ல கொடுக்க போறோம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் அனைவரும் நம்முடைய மீட்டிங்க்கு வாங்க. தயவு செஞ்சு எல்லாரும் முன்பதிவு பண்ணிக்கோங்க. அப்பதான் அந்த கோல்டன் விதிகளை நீங்க தவறாமல் பெற முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.